கண்ணுல திமிரு உன்னை ராடெடுக்க வந்தாரு, தலைவன் வேற ரகம் பார்த்து உசாரு, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து பிரதமர் மோடி தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஃபைனல் மேட்ச்ல என்னாச்சுன்னு நமக்கே தெரியும். நம்ம இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தி கப்பை தட்டி தூக்கிட்டாங்க. நேத்து மேட்ச் முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல நம்ம பிரதமர் மோடி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாருங்க. அந்த ட்வீட்டை பார்த்தோன்னே நமக்கே ஒரு டவுட்டு, அந்த ட்வீட்டை பிரதமர் மோடி தான் வந்து போட்டாரா இல்ல ஃபேக்கா யாராவது போட்டு விட்டாங்களான்னு சொல்லி நமக்கே சந்தேகம் வந்துருச்சுங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ட்வீட்ல பிரதமர் மோடி என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு கேம் ஃபீல்ட்ல ஆபரேஷன் சிந்தூர் நடந்திருக்கு, ஆனா எப்பவும் போல ரிசல்ட் ஒரே மாதிரிதான் கிடைச்சிருக்கு, இந்தியா வெற்றி அடைஞ்சிட்டாங்க, இதுக்கு இந்தியன் பிளேயர்ஸை பாராட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியன் பிளேயர்ஸை பாராட்டி இந்த மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பிரதமர் மோடிய தலைக்கு என்ன தில்லு பாத்தியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடி என்ன சூசகமா சொல்லியிருக்காரு, ஆபரேஷன் சிந்தூர்லயும் இந்தியா கிட்ட பாகிஸ்தான் அடி வாங்கிட்டாங்க, இப்ப மேட்ச்லயும் இந்தியா கிட்ட பாகிஸ்தான் அடி வாங்கிட்டாங்க, எப்பவுமே பாகிஸ்தான் வந்துட்டா வெற்றி அடைகிறது நாங்க தான் அப்படின்னு இந்த மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காருங்க. ஆனா உண்மையிலே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரிலாம் ட்வீட் போடுறாரு பாத்தீங்களா, இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் அதிசயமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை. எப்பயுமே நம்ம இந்தியன் டீம் வின் பண்றாங்க அப்படின்னா நம்ம இந்தியன் டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் மட்டும்தான் வந்து சொல்லுவாரு. ஆனா இந்த தடவை முதல் முறையா பாகிஸ்தானை மனுஷன் சீண்டி விட்டுருக்காருங்க. பாகிஸ்தானை அவர் இந்த அளவுக்கு சீண்டி ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா இதுக்கு யார் காரணம்? வேற யாரு? பாகிஸ்தான் பிளேயர்ஸ் தான் காரணம். அவங்க தலையில அவங்களா மண்ணள்ளி போடுற மாதிரி தான் அவங்க பல வேலைகளை வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப இந்தியா கூட பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேட்ச் விளையாடுறாங்க அப்படின்னா, எப்பா எங்களுக்கும் இந்தியாவுக்கும் பல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நாங்க மேட்ச்ல காமிக்க மாட்டோம், மேட்சை மேட்சா தான் விளையாடுவோம் அப்படின்னா நம்மளும் இது மாதிரிலாம் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனா பாகிஸ்தான் பிளேயர்ஸ் என்ன பண்றாங்க, நாங்க கன் செலிப்ரேஷன் பண்ணுவோம், நாங்க ஃபிளைட் செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாத்தி மாத்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கணுமா? அதனாலதான் நேற்று நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு முடிவோட தாங்க வந்து விளையாண்டுருக்காங்க. எப்படியாவது பாகிஸ்தானை வீழ்த்துறோம், நம்ம பாகிஸ்தானை அசிங்கப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு தரமான சம்பவத்தை தான் நேத்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. இதனாலதான் இந்த ஒரு வெற்றியை சாதாரணமா நம்ம பார்க்காம இதை பெரிய லெவல்ல பார்க்கணும் அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. ஒட்டு மொத்தத்துல இப்ப பாகிஸ்தானோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, சேத்துல அடி வாங்கியாச்சு சோத்துல அடி வாங்கியாச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி போர்லயும் இந்தியா கிட்ட அடி வாங்கிட்டோம், இப்ப போட்டியிலே இந்தியா கிட்ட அடி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்புற நிலைமையில தாங்க பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. இனிமேலாவது இந்தியாவை சீண்டாம கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தான் தப்பிச்சுக்குவாங்க.
அதை விட்டுட்டு சும்மா சும்மா இந்தியாவை சீண்டிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பாகிஸ்தானை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.